Stock Market-ஐ கத்துக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா கேண்டில் ஸ்டிக்கு சார்ட் பத்தி படிக்கணும். ஒவ்வொரு கேண்டலும் ஒரு நாளாவோ ஒரு மணி நேரமோ இல்ல ஒரு மினிட்டோட பிரைஸோட மூவ்மெண்ட்டை தான் வந்து நம்மளுக்கு கிளியரா சொல்லி கொடுக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேசிக் கேண்டில் ஸ்டிக் எப்படி ஃபார்ம் ஆகுது, அதனுடைய பார்ட்ஸ், அதனுடைய பகுதிகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேண்டலுக்கு வந்து இரண்டு முக்கியமான பகுதிகள் இருக்கு. அதாவது அதனுடைய ரியல் பாடி, அதாவது ஓப்பன் மற்றும் க்ளோஸுக்கு பிட்வீன் கேப்ல இருக்கிற ஒரு பகுதியை தான் நம்ம வந்து ரியல் பாடி அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஷேடோ, அதாவது ஷேடோ இல்ல இதை வந்து சில பேர் விக் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு நாளுடைய உச்சம் ஹை, அதனுடைய லோ அடித்தளம், இது ரெண்டு பகுதியில கொண்டது தான் வந்து ஷேடோ அப்படின்னு சொல்றோம். ஸோ ரியல் பாடி தான் வந்து ஒரு நாளுடைய பையர் செல்லருடைய பேடல் ரிசல்ட்ஸை வந்து காட்டும். ஸோ விக்குகள் பாத்தீங்க அப்படின்னா அந்த நாளுடைய ரேஞ்சோடைய எவ்வளவு ஹைல போச்சு, எவ்வளவு லோல போச்சு அப்படின்னு சொல்றது காமிக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ஒரு கிரீன் கேண்டலை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த நாளுடைய புல்லிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஓப்பன் கீழே வந்து இருக்கும், இதனுடைய க்ளோஸ் வந்து மேல இருக்கும். அதாவது அந்த நாளுடைய பையர்ஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்றத காமிக்கிறது தான் வந்து இந்த கிரீன் கேண்டல். பிரைஸோடைய ஓப்பன் ஆனதுல இருந்து தொடர்ந்து வந்து கண்டினியூவா மேல போயிட்டே இருக்கும். ஸோ இறுதியில வந்து அதிகமா க்ளோஸ் ஆயிருக்கும். ஸோ இதுதான் வந்து அந்த கேண்டலுக்கு வந்து கிரீனா இருக்கிறதால வந்து டிமாண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதாவது பையர்ஸ் வந்து பிரைஸ் வந்து ஃபுல் பண்ணிட்டு மேல கொண்டு போயிருக்காங்க. அதாவது கிரீன் கேண்டல் வந்து ஜெனரலி மார்க்கெட் வந்து பாசிட்டிவிட்டியில இருக்கும்போது தான் வந்து ஃபார்ம் ஆகும் பாத்தீங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து ரெட் கேண்டல். இப்ப ரெட் கேண்டல் பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து பேரிஷ் கேண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் வந்து மேல இருக்கும், க்ளோஸ் வந்து கீழே இருக்கும். அதாவது அந்த நாளுடைய செல்லர்ஸ் உடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அதை காமிக்கிறது தான் வந்து இந்த பேரிஷ் கேண்டல். இது வந்து பிரைஸ் ஓப்பன் ஆனதுல இருந்து கண்டினியூஸா வந்து செல்லிங் ப்ரெஷரால வந்து கீழே வந்துட்டே இருக்கும். ஸோ இது இறுதியில வந்து லோல வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் வந்து அதிகமா இருக்கும். சப்ளை, அதாவது பையர்ஸை விட வந்து செல்லர் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படின்ற அர்த்தம். ரெட் கேண்டல் வந்து ஜெனரலி வந்து மார்க்கெட் வந்து வீக்னஸா இருக்கும்போது தான் ஃபார்ம் ஆகும். ஓகேங்களா? சோ ஒரு கேண்டல்ல பாடி மட்டும் முக்கியம் கிடையாது, விக்கு தான் வந்து முக்கியம். அதாவது நீளமான லோவர் விக் இருந்தா மார்க்கெட் வந்து கீழே தள்ளப்பட்டாலும் பையர்ஸ் வந்து பிரைஸை மீண்டும் வந்து மேல கொண்டு வராங்க அப்படின்னு மீனிங். அதாவது நீளமான அப்பர் விக் இருந்தா மார்க்கெட் மேல போனாலும் செல்லர்ஸ் வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ணி கீழே கொண்டு வராங்க அப்படின்னு மீனிங். ஓகேங்களா? சோ இதனால வந்து விக்குகள் வந்து ஃபியூச்சர் வந்து அதாவது ஃபியூச்சர் ட்ரெண்ட் வந்து ப்ரெடிக்ட் பண்றதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? சோ இப்ப நான் சொன்ன தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுதான் வந்து பேசிக் கேண்டல் ஸ்ட்ரக்சருடைய மீனிங். ஓகேங்களா? சோ இப்ப சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கேண்டல வந்து மூணு விஷயங்கள் தெரியுது: ஓபன், க்ளோஸ், ஹை, லோ. அதாவது சிம்பிளா பாத்தீங்க அப்படின்னா கிரீன்னா பையர்ஸ் உடைய ஆதிக்கம், ரெட் கேண்டல்னா செல்லர்ஸ் உடைய ஆதிக்கம், விக்குகள் வந்து அந்த நாளுடைய இதுதான் ஸ்டோரி. இதுதான் ஃபுல் பேசிக் கேண்டலோடைய மீனிங். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து single candle stick pattern, double candle stick pattern, triple candle stick pattern அப்படின்ட்டு இந்த சீரிஸ் இருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்த்தது basic candle stick. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து சிங்கிள் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை Like பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.